Navabaashaana Murugar சிலை இது எப்படி உருவாச்சு? அதெல்லாம் இருக்கட்டும், போகர் சித்தர் யாரு? இது எல்லாத்தையும் பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். போகர் சித்தர் வந்து சொன்னாராம், நான் எம்பெருமான் முருகனுக்கு சிலை செய்ய ஆசைப்படுகிறேன். உலோகங்களால் அவருக்கு பல இடங்களில் சிலைகள் உள்ளன. ஆனால் நான் ஆசைப்படுவது வேறு. இந்த முருகனை தரிசித்த மாத்திரத்திலேயே உடலில் உள்ள நோய்கள் அனைத்தும் விலகியோட வேண்டும், மனநோயும் விலக வேண்டும். எனவே நான் மூலிகைகளை கொண்டு அவருக்கு சிலை செய்ய வேண்டும். நீ நோய் தீர்க்கும் மூலிகைகளை பறித்து வா என்றார் குருவான போகர் சித்தர். குருவின் கட்டளையை ஏற்றார் புலிப்பாணி. புலிப்பாணி வந்து அவங்களுடைய சிஷ்யர். அதாவது அவர் கொடுத்த அந்த போகர் சித்தர் வந்து ஒரு 9 வகையான ஒரு மூலிகையை வந்து கொடுத்தார். அது என்னென்ன மூலிகை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, சாதிலிங்கம், மனோசிலை, தாரம் அதாவது அரிதாரம் மற்றும் மால்தேவி, வீரம், கந்தகம், பூரம், வெள்ளை பாசானம், கௌரி பாசானம், தொட்டி பாசானம். இந்த 9 வகையான ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காரு. murugan சிலை செய்ய மூலிகைகளை கொண்டு வர சொல்வதின் நோக்கத்தை புலிப்பாணி புரிந்து கொண்டார். எவ்வளவு அருமையான யோசனை என் குருநாதருக்கு! என் குருநாதருக்கு இவ்வளவு அருமையான யோசனை வந்தும் தான் இந்த மக்கள் மீது எவ்வளவு கரிசனம் இருக்கிறது என்பது தெரிய வந்தது. ஆனால் குருநாதர் குறிப்பிடும் 9 வகை மூலிகைகளும் விஷத்தன்மை கொண்டவை ஆயிற்றே. விஷ மூலிகைகள் எப்படி மனிதனை குணப்படுத்தும்? மாறாக அவை ஆளையல்லவா கொன்றுவிடும் என்ற சந்தேகமும் இருந்தது. தன் சந்தேகத்தை மிகுந்த பணிவுடன் கேட்டார் புலிப்பாணி. மக்கள் மீது புலிப்பாணிக்கு இருக்கும் அபிமானத்தை மனதுக்குள் பாராட்டிய போகச்சித்தர், புலிப்பாணி, கவலை கொள்ளாதே. நீ கொண்டு வரும் 9 மூலிகைகளையும் குறிப்பிட்ட விகிதாசாரத்தில் கலந்தால் பவபாஷாணம் என்னும் மருந்து கிடைக்கும். இந்த மருந்தை நேரடியாக சாப்பிட்டால் மரணம் சம்பவிக்கும் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் நவபாஷாணத்தை சிலையாக வடித்து அதற்கு அபிஷேகம் செய்யும் பொருட்களை சாப்பிட்டால் அது விஷத்தன்மைக்கு பதிலாக மருத்துவத்தன்மை பெறும். மேலும் நவபாஷாணத்தின் வாசம் பட்டாலே போதும், மனிதன் புத்துணர்வு பெறுவான். இதோ இந்த பழனி மலையின் உச்சியில் navabashana murugan சிலையை கலியுகம் முடியும் வரையில் மக்கள் வணங்கும் வகையில் பிரதிஷ்டை செய்வேன். அவன் அருளால் உலகம் செழிக்கும். எக்காலமும் வற்றாத மக்கள் வெள்ளம் இந்த கோயிலுக்கு வரும். பழனி முருகனின் ஆணையோடுதான் இந்த சிலையை செய்கிறேன். எனவே மக்களுக்கு எந்த ஆபத்தும் வராது என்றார். புலிப்பாணி சித்தர் மகிழ்ச்சியடைந்தார். பழனிக்கு செல்பவர்கள் போகரை மட்டுமின்றி புலிப்பாணி சித்தரையும் நிச்சயமாக மனதில் நினைக்க வேண்டும். போகர் இவ்வூர் murugan சிலையை செய்ய காரணமாக இருந்தவர். போகர் நினைத்தபடி நவபாஷாண சிலை உருவாயிற்று.
இந்த கோவிலுக்கு போயிட்டு இந்த ஒரு செய்யுளை வந்து நம்ம சொன்னால் இன்னமும் வந்து பலன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. மகா சித்தருக்கே மருத்துவம் சொன்ன மரவூரி சித்தரே, புலி வாகனம் கொண்ட மந்திர சித்தரே, மயில் வாகனனை வணங்கியவரே, எம் களி பாவம் தீர்க்க உங்கள் புலிப்பாதம் பற்றினோம். இதை வந்து சொல்லி நம்ம வந்து வணங்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற பிணி அனைத்தும் வந்து தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போகர் சித்தர் குறிப்பிட்ட மாதிரி navabashana Murugar சிலையை பார்த்தாலே நம்மளுடைய வியாதிகள் அனைத்தும் குணமடையும் அப்படின்றது நம்பிக்கை.